அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான பதிவுன்னு சொல்லலாம். வரக்கூடிய புரட்டாசியினுடைய முதல் சனிக்கிழமை பூஜை வழிபாட்டு முறைகளோடு அமைந்த இந்த பதிவு. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கணும் இல்லையா? அப்படி அவருடைய அனுகிரகம் கிடைத்து அவருடைய அருள் ஆசி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அவருக்கே உரிய மாதமான இந்த புரட்டாசியில் ஒவ்வொரு நாளும் அவரை நம்ம வந்து வணங்கிட்டோம் அப்படின்னாலே போதுமானதுங்க. அதுவும் புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமையை தவற விடக்கூடாது. வரக்கூடியது பார்த்தீங்கன்னா முதல் சனிக்கிழமை, இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முதல் சனிக்கிழமையாக இருக்குது. புரட்டாசியில் வந்து பெருமாளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே கொண்டாடிக்கிட்டே இருக்கலாங்க. வரக்கூடிய ஒவ்வொரு சனியுமே புரட்டாசியில் சிறந்தது தான். அதில் முதல் சனிக்கிழமை அவரை நினைத்து தளிகை படையல் போட்டு மாவிளக்கு போட்டு அவரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அதை விட ஒரு பெரிய பாக்கியமே இல்லைன்னு சொல்லலாம். எப்படி செய்கிறது ரொம்ப எளிமையான முறையில் அப்படின்றத நான் இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன டெமோ தான் கொடுத்துருக்கேன். டீட்டெயிலாக நான் சொல்லிடுறேன். நீங்கள் வரக்கூடிய சனிக்கிழமை அழகாக பூஜை பண்ணிடுங்க. வாழ்க்கையில் எல்லா விதமான ஏற்றமும் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய அனுகிரகத்தின் மூலமாக எல்லாருக்கும் முதல்ல கிடைக்கணும். வாங்க இந்த பூஜையை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் இந்த மனையை பற்றி போன வீடியோவில் கேட்டிருந்தீங்க. நான் வீடியோலையும் சொல்லியிருந்தேன். அதாவது இது வந்து மரப்பலகைன்னு சொல்லுவோம். மரத்தால் செய்யப்பட்டது. கோலம் போட்டு ட்ரெடிஷ்னல் மெத்தடில் நம்ம வீட்டு பூஜை அறையை அலங்காரம் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா தயாரிக்கப்பட்டது. நிறைய பேருக்கு பூஜை அறையில் ஸ்பேஸ் கம்மியாக இருக்கும். ஸோ எல்லா சிலைகளையும் அழகாக உட்கார வைக்கிறதுக்கு ரொம்ப காம்பேக்டாக அழகாக இருக்கும். வரக்கூடிய நவராத்திரிக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அழகாக கொலு வைக்கிற பழக்கம் இருந்தாலும் சரி இல்லைன்னாலுமே சரி, எளிமையான முறையில் இந்த அழகான மூணு படி கொண்ட இந்த ஸ்டாண்ட் வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம கொலு வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு பயன்படுத்துறது தான். தேவைப்படக்கூடியவங்க ஸ்க்ரீன் நம்பர் கொடுத்துருக்கேன். WhatsApp மட்டும் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. WhatsApp பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். WhatsAppக்கான டைரக்ட் லிங்க் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. எப்போவுமே பூஜை அப்படின்னாலே வீடு வாசல் சுத்தமாக இருக்கணும், மனசும் சுத்தமாக இருக்கணும். அது ரொம்ப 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 முக்கியமானது. எந்த இடத்துல பூஜை செய்ய போகிறோமோ அந்த இடத்த சுத்தப்படுத்திட்டு அழகாக மாக்கோலம் போட்டு மனை போட்டு அதுக்கு மேலே பட்டு துணி போட்டு நம்ம தயார்படுத்திக்கலாம். பெருமாளுடைய விக்கிரகமோ அப்படி இல்லைன்னா படமோ இருந்தால் ரொம்ப நமக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். ஏன்னா கண்டிப்பாக ஒரு படம் வைத்தாவது பூஜை பண்ணணும். எல்லாருடைய வீட்லேயும் பெருமாள் கண்டிப்பாக இருப்பார். இன்னைக்கு சிலையாக இருக்கிறத காட்டிலும் படமாக இருப்பார் இல்லையா? ஸோ அவங்கள எடுத்து வச்சு பொட்டு வச்சு சந்தனம் பொட்டு வச்சு குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணி அவருக்கு ஒரு பூ சாத்திடுங்க. மறந்துடாமல் நமக்கு துளசி கிடச்சா சாத்திடுங்க. துளசியில் மாலை கட்டி போடுறதும் ரொம்ப சால சிறந்ததுன்னு சொல்லலாம். அழகாக ரெண்டு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. குத்து விளக்கு ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விசேஷமான பூஜையாக இருந்தாலும் குத்து விளக்கு கட்டாயமாக இருக்கணும். இந்த தளிகை முறை வழிபாட்டில் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா அரிசி வந்து நம்ம செம்பில் நிரப்பிட்டு அதை வந்து நம்ம அழகாக ஒரு முடிச்சு மாதிரி எடுத்து பெருமாளுக்கு புரட்டாசினுடைய முதல் நாள் அதுவுமே நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதை நீங்கள் செய்யலைன்னா வரக்கூடிய சனிக்கிழமை செஞ்சுருங்க. அந்த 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 கலசம் தயார்படுத்துறது எப்படின்னு சொல்லி நான் ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள்.
இது ரொம்ப முக்கியமானது. பார்த்தீங்கன்னா தளிகை வழிபாட்டில் ஐந்து வகையான கலவை சாதங்கள்னு சொல்லுவாங்க. ஏன்னா பெருமாளுடைய வழிபாட்டிலேயே தளிகை வழிபாட்டில் ரொம்ப பிரதானமானதுன்னா இந்த தளிகை முறை வழிபாடு. அதில் இந்த பிரசாதங்கள் ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக செய்யணும். எப்பவும் போல் வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு பூஜை பண்ணுறது கிடையாது தளிகை முறை வழிபாடு பெருமாளுக்கு அப்படின்றது. ஸோ முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் இருக்கணும், அதுக்கப்புறம் தயிர் சாதம் இருக்கணும், அதுக்கப்புறம் நமக்கு லெமன் ரைஸ் இருக்கணும், அப்புறம் நம்ம வந்து புளியா புளியோதரை. புளியோதரை ரொம்ப முக்கியம், உங்களுக்கே தெரியும். பெருமாள் ஆலயம் அப்படின்னாலே புளியோதரை தான் இல்லையா? ஸோ புளியோதரை தயார்படுத்திக்கோங்க. வடை, பாயசம், சுண்டல், இப்படி ஒரு ஐந்து வகையான கலவை சாதங்கள் குறைந்தபட்சம் இருக்கணும். அதிகபட்சம் எத்தனை வகையான சாதங்கள் நம்மளால் செய்ய முடியுமோ நீங்கள் செஞ்சுக்கோங்க. தளிகை வழிபாட்டில் ரொம்ப சிறந்தது அப்படின்னா இந்த வகையான கலவை சாதங்கள் தான். இதை தயார்படுத்திக்கோங்க. இல்லை நான் ரொம்ப நான் எளிமையாக பண்ணுறேன் அப்படின்னா கூட ஒரு மூணு விதமான சாதமாவது நீங்கள் தயார்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வடை வடை வந்து பார்த்திங்கன்னா வடை நிறைய பண்ணி மாலை போடுறது பெருமாளுக்கு ரொம்ப பிரியமானதுன்னு சொல்லுவாங்க. ஃபோட்டோவுக்கு மாலை போட்டுருங்க. ஒரு ஏழு வடை, ஒன்பது வடை, எத்தனை முடியுமோ. அது பேர் என்ன, வெங்காயம் சேர்த்துறாம மிளகு மட்டும் சேர்த்துட்டு நம்ம பண்ணணும். அன்னைக்கு மட்டும் அந்த வடை மட்டும் நம்ம எப்பவும் போல் செய்கிற மாதிரி செய்யக்கூடாது. பெருமாளுக்கு வந்து வெங்காயம் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் மிளகு மட்டும் சேர்த்துட்டு வடை பண்ணி வடை கட்டி அவருக்கு மாலை போட்டுடுங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் பதிவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னால் ரொம்ப எளிமையான முறையில் எப்படி செய்ய முடியுமோ அந்த விஷயங்களை மட்டுமே உங்கள் கூட பகிர்ந்திருக்கேன். ஸோ உங்களால் இதெல்லாம் எடுத்துக்க முடியும்னா தாராளமாக எடுத்து செஞ்சுருங்க. ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு சுண்டல், வெள்ளை சுண்டல் ரொம்ப பிடிக்கும் அவர் பெருமாளுக்கு, அதனால் அதையும் வச்சுருங்க. மனசில் வந்து எல்லா விதமான குறைகளும் தீரணும் அப்படின்னு சொல்லி வழிபாடு பண்ணுங்க. என்ன தேவை, எனக்கு இது தேவை அது தேவைன்னு பெருமாள் கிட்ட கேட்குறத காட்டிலும் எதையுமே கேட்காம மனதார அவருக்கு பிரியமான விஷயங்களை செஞ்சுட்டு அப்படியே ஆத்மார்த்தமாக நிதானமாக ஒரு கணம் அமர்ந்துட்டோம் அப்படின்னாலே போதுமானது. எல்லா விதமான பிரச்சனைகளையும் அவருக்கு தெரியும், நம்ம சொல்லி தெரிய வைக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. புலம்புறதை காட்டிலும் புரிய வைக்கிறத காட்டிலும் அமைதியும் நிதானத்தோடும் நம்ம தெய்வ உருவங்களை பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அது ஒரு அமைதி கிடைக்கும். அந்த அமைதி நீங்கள் தான் உங்களுக்குள்ள உருவாக்கிக்கணும். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் மாவிளக்கு மாவை சாத்திட்டு எப்பவுமே பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு வந்து துளசி ரொம்ப கொல்ல பிரியம்னு சொல்லியிருக்கேன். துளசி இல்லாமலா நான் வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சமாக பூத்த துளசியை எடுத்து பெருமாளுக்கு வந்து நான் கையில் கொடுக்க போகிறேன் பாருங்க. எனக்கு அவ்வளோ ஆனந்தமாக இருந்துச்சு. எவ்வளவு விஷயங்கள் செஞ்சாலுமே இந்த துளசி அவருக்கு சாத்தும் போது இருக்கக்கூடிய ஆனந்தம் சொல்லவே சொல்லி மாளாதுன்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருந்துச்சு. நீங்களும் இந்த பெருமாளை வந்து மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்க்குறோம் அப்படின்னு நினச்சிட்டு பார்க்காதீங்க. பிரார்த்தனை நம்ம செய்யறதோம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. பெருமாளுடைய அனுகிரகம் எல்லாருக்குமே கிடைக்கணும். உங்களை எத்தனை பேருக்கு பெருமாளை ரொம்ப பிடிக்கும்? திருப்பதிக்கு அடிக்கடி போயிட்டு வந்திருக்கீங்க. சனிக்கிழமை தளிகை முறை வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்குன்றதை மறந்துடாம கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. எப்படியெல்லாம் நீங்கள் தளிகை போடுவீங்க, எத்தனை விதமான சாதம்லாம் பரிமாறுவீங்க, புரட்டாசி அந்த விரதம் முதல்ல இருக்கிறீங்களா, முப்பது நாளும் விரதம் இருக்கிறீங்களா அப்படின்றத மறந்துடாம கமெண்ட்ஸ்ல தெரிவிச்சிருங்க.
எல்லா விதமான கோரிக்கைகளும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அந்த இறைவனுடைய காதுக்கு பார்த்தீங்கன்னா அது போய் அழகாக சேரும்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் காத்திருப்போம். பொறுமையும் நிதானமும் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அதோடு நம்ம சேர்த்து அமைதியை காப்போம். வாழ்க்கையில நிஜமா மிகப்பெரிய ஒரு ஏற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. பெருமாளுடைய அனுகிரகம், அவருடைய வழிபாட்டு முறைகள் எல்லாமே கை கொடுக்கும். சரி, இப்போ இந்த முதல் வாரம் என்னால் செய்ய முடியலைங்க, என்ன செய்யறது அப்படின்னா முதல் வாரம், மூன்றாவது வாரம், ஐந்தாவது வாரம் இதே வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இப்படியே நம்ம இல்லைங்க நான் வேலை நிமித்தமாக வெளியில இருக்கேன், என்னால் செய்ய முடியல, அதற்கான நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி புலம்புறதை காட்டிலும் தாராளமாக அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் செய்யலாம். விரதம் இருக்கலாம். குழந்தைங்களுக்கு நாமம் போட்டுட்டு கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்ற கோஷமிட சொல்லலாம். இந்த கலசம் மஞ்சள் துணி போட்டு முடிஞ்சு வச்சிருக்கேன் இல்லையா, நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும் என்ன வச்சிருக்கேன் அப்படின்னு. நான் கடந்த பதிவிலே கொடுத்துருக்கேன். கொடுக்காதவங்களுக்காக இதோடைய முறையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோட லிங்கை பாருங்க. ரொம்ப எளிமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதில் வந்து அழகாக திருநாமம் போட்டுட்டு பச்சை அரிசி நல்லா முழுக்க நிரப்பிட்டு ஒரு பதினோரு ரூபாய், ஐநூற்றி ஒன்று, ஆயிரத்தி ஒன்று, உங்களை என்ன முடியுமோ அதை வந்து பெருமாளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துட்டு அதில் போட்டுட்டு ஒரே ஒரு துளசி இனுக்கு எடுத்து அதில் வச்சுட்டு அதை வந்து அப்படியே மஞ்சள் துணி போட்டு கட்டிருங்க. சப்போஸ் மஞ்சள் துணி உங்ககிட்ட இல்லை அப்படின்னா வெள்ளை நிற துணியை கட் பண்ணி எடுத்துட்டு அதை தண்ணியில் டிப் பண்ணிட்டு மஞ்சள் போட்டு கலந்துட்டோம் அப்படின்னாலே போதும். உங்களுக்கு வந்து அந்த இது வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அதை கட்டிருங்க. அப்படியே இந்த மாதம் ஃபுல்லாக இருக்கட்டும். அதுக்கப்புறமா எடுத்துட்டு பிரிச்சுட்டு பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த அரிசியை வந்து பொங்கல் வச்சு வீட்டில் சாப்பிட்டுடுங்க. நாணயத்தை வந்து அந்த பணம் வச்சுருக்கோம்ல, அதை பெருமாளுடைய உண்டியலில் சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க. நன்றி.